ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் அருணா சுவாமிகள் அருளி செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் பத்தொன்பதாவது பாடல். சொன்ன கிரௌஞ்சகிரி ஊடுருவ துளைத்தவைவேல் மன்ன கடம்பின் மலர் மாலை மார்ப மௌனத்தை உற்று நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒழுங்கிய நிர்குண பூண்டு என்னை மறந்திருந்தேன் இறந்து விட்டது இவ்வுடம்பே. ஜீவன் முக்தி நிலையை பற்றி விவரிக்கின்றார் அருணா சுவாமிகள். அதாவது எல்லா மர தன்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரலோக பூபதியே என்று கந்தர் அனுபூதியில் வேண்டினார். முருகா, எல்லா மர என்ன இழந்த நலம், என்னை இழந்து தன் சொரூபமாக நிற்கக்கூடிய அந்த ஆத்ம அனுபவத்தை எப்படி நான் விளக்குவேன்? அதை இங்கே வார்த்தைகளால் கூற முயல்கின்றார் அருணா சுவாமிகள். சொன்ன கிரௌஞ்சகிரி ஊடுருவ தொலைத்த வைவேல். இந்த கிரௌஞ்ச மலை அது சொர்ணமாக இருந்ததாம், தங்கமா தங்கமயமாக இருந்ததாம், மாயாஜாலங்கள் நிறைந்த மலை. அதை முருகப்பெருமான் தன்னுடைய வேலாயுதத்தால் பொடி பொடி ஆக்கினார். அப்படிப்பட்ட சொன்ன கவுஞ்சகிரி ஊடுருவ துளைத்த வைவேல், கூர்மையான வடிவேல் உடைய முருகப்பெருமான் அவன் மன்னன், எல்லோருக்கும் மன்னன். தேவர்களுக்கு மட்டுமல்லாமல் பூமியில் இருக்கும் ஜீவர்களுக்கு மட்டுமல்லாமல் அசுரர்களுக்கும் எல்லாருக்கும் அவனே மன்னன். மன்னன் கடம்ப மலர் மாலை மார்ப. முருகப்பெருமானை பற்றி கூறும் பொழுது பழந்தமிழ் நூல்கள் முருகனை போற்றி புகழ்கின்றன. அதில் ஒன்று முருகனுடைய நாமம் கடம்பா. கந்தா கடம்பா கதிர்வேலா. கடம்பா என்றால் கடப்ப மலர் மாலையை விரும்பி அறியக்கூடியவன் முருகப்பெருமான். திருநாற்றுப்படை கூறுகின்றது முருகனை பார்த்து, காக்க கடவிய நீ காலாதிருந்தக்கால் ஆர்க்கு பரமாம் ஆறுமுகவாம் பூக்கும் கடம்பா முருகா கதிர்வேலா நல்ல இடங்கான் இறங்காயினி பூக்கும் கடம்பா. அப்படிப்பட்ட கடப்பா மலர் மாலையை மார்பில் அணிந்துள்ளான் முருகப்பெருமான். இந்த கடப்ப மலர் மாலையானது ஒரே நேரத்தில் போகத்திற்கும் பூமியில் இருக்கும் எல்லா உயிரினங்களும் இன்பத்தில் துய்ந்து வாழ அந்த இலக்கணமாக அமைகின்றது முருகனின் கடப்ப மலர் மாலை.
அதையே மகளிர் தங்கள் திருமணத்திற்காக முருகனை வேண்டி முறையீடு செய்து அந்த மாலையை எங்களுக்கு அணக்க அளிக்க வேண்டும், மார்தங்கு தாரை தந்து அருள்வாயே என்று முருகனை வேண்டிக் கொள்கின்றார்கள். அப்படிப்பட்ட கடப்ப மலர் மாலையை அணிந்து தங்களுக்கு பிடித்த கணவன் மனைவி வர வேண்டும் என்று இங்கே ஆண்களும் பெண்களும் வேண்டிக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட சிறப்புடையது அந்த கடப்ப மலர் மாலை. கடம்பின் மலர் மாலை மார்ப. அடுத்து கூறுகின்றார், முருகன் சும்மா இரு சொல்லற அருணகிரி என்று கூறிய தத்துவத்தை, மௌனத்தை உற்று நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒடுங்கிய நிர்குணம் பூண்டு. மிகவும் மேலான சூக்ஷ்மம் நிறைந்த வேதாந்த பொருட்கள் நிறைந்த வார்த்தைகள், தமிழ் வேதம் இந்த Kandhar Alangaram. மௌனத்தை உற்று, அதாவது மனோ மௌனம் என்றால் வாயால் பேசாமல் இருப்பதன்று. மனோமௌனம், வாக் மௌனம், காஷ்ட மௌனம். மனதும் செயலற்று நிற்க எந்த உடம்பில் உள்ள எந்த அவயங்களும் எந்த கர்மமும் செய்யாமல் இல்லை, அந்த மன வாக்கும் வேலை செய்யாமல் இல்லை. இன்னொரு வழியாக பார்த்தோம் என்றால் இந்த மூன்று கரணங்களும் அந்த கரணங்களும் மனமும் வாக்கும் நம்முடைய காயமும் செய்யும் செயல்களை நிஷ்காமமாக செய்து எந்தவித பற்று இல்லாமல் இருக்கும் நிலை, அப்படிப்பட்ட மௌன நிலை. அது தத்துவங்களை கடந்த நிலை. சைவ சித்தாந்தத்தில் முப்பத்தாறு தத்துவங்கள் கூறுவார்கள். அதையெல்லாம் கடந்த நிலை. அந்த நிலையில் அந்த சிதம்பரம், சித்தம்பரம் என்பார்கள். அப்படிப்பட்ட எங்கும் பரிபூர்ணமான பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதவிச்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா அவசியதே. அதாவது இதுவும் பூர்ணம், அதுவும் பூர்ணம். பூர்ணத்திலிருந்தே பூர்ணம் தோன்றியுள்ளது. பூர்ணத்திலிருந்து பூர்ணத்தை எடுத்தால் எஞ்சியிருப்பதும் பூர்ணம். இது வேத வாக்கு. ஏனென்றால் இருப்பது ஒரு வஸ்து, ஒரு பொருள், அது பிரம்மம். இப்படி தத்துவங்கள் கடந்த நிலையில் எல்லா செயலும் மற்று கரணங்களும் மற்று புத்தி மனம் ஒடுங்கி இறைவனிடம் ஒடுங்கி இருக்கும் அந்த நிலையில் ஞானத்தின் கண் கொண்டு பார்க்கும் நிலையில் எல்லாம் பிரம்மமயமாக தெரிகின்றது.
கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் கூறுகின்றார் அர்ஜுனிடம், ஹே அர்ஜுனா, எட்டு விதமான தத்துவங்களை கூறுகின்றார். இது இதுதான், இதை வைத்துதான் இந்த பிரகிருதி என்னுடைய மாயா சக்தியினால் இந்த உலகத்தை உருவாக்கியுள்ளேன். பூமி ராப்போ நலோ வாயு மனோபுத்தி ரேவச்ச அகங்காரமிதி எம்மே பின்னா பிரகிருதிர் அஷ்டதா. பூமி நிலம், ஆப்பகா தண்ணீர், அனலகா நெருப்பு, வாயு காற்று, ஆகாசம் மனோ மனம் புத்தி மற்றும் அகங்காரம், இவையெல்லாம் சூக்ஷ்ம மூலப்பொருட்கள். அதிலிருந்து இந்த ஸ்தூலமான உலகம் தோன்றியுள்ளது, உடம்பு தோன்றியுள்ளது. இந்த மனம் புத்தி அகங்கார மற்றும் இந்த பஞ்சபூதங்களினால் உண்டானது, இந்த மாயினால் உண்டானதே இந்த பிரபஞ்சம். இதை அறிந்து கொண்டு எவன் ஒருவன் அறிந்து கொண்டு இது பிரம்மம் அல்ல, இது தோற்றம் என்று அறிந்து கொண்டு பிரம்மத்தில் தியானம் செய்கின்றானோ அப்படிப்பட்ட நிலை, மௌனம் கடந்த நிலை. அந்த மௌனமாக இருக்கும் எல்லா தத்துவங்களும் மற்ற நிலை. அதில் எப்படிப்பட்ட நிலை? நின்னை உணர்ந்து உணர்ந்து, இது அறிவால் அறியக்கூடிய விஷயம். இது உணர்வதற்கு, உணர்வு என்றால் அறிவோடு செயல்படுவது. எல்லாம் முருகனாக தோற்றம். முருகனே மண் பாண்டமாகவும் மண்ணாகவும் குயவனாகவும் அந்த மண் பாண்டத்தை செய்யும் அந்த சக்கரமாகவும் எல்லாம் முருகனாக இருக்கின்றான். எல்லாம் ஒடுங்கிய நிர்குணம் பூண்டு எல்லாம் ஒடுங்கி விட்டது. அப்படிப்பட்ட நிலையில் என்ன எஞ்சும் என்றால் இருப்பது பிரம்மம். பூர்ணா பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. பூர்ணத்திலிருந்து பூர்ணத்தை எடுத்தால் பூர்ணமே எஞ்சுகின்றது. அதுபோல் எல்லாம் ஒடுங்கிய நிர்குணம் பூண்டு என்னை மறந்திருந்தேன் இறந்து விட்டது இவ்வுடலே. அப்படிப்பட்ட குணங்களற்ற அந்த நிலையில் நான் உன்னை உணர்ந்து உணர்ந்து நினைந்து நினைந்து உருகி மௌன நிலையில் இருந்தேன். ஏனென்றால் முன்னே திருப்புகழில் கூறுவார் அருணகிரிநாத சுவாமிகள் திருவண்ணாமலையிலே முருகனிடம் உபதேசம் பெற்றார். சும்மா இரு சொல்லற என்று என்றலும் அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. அருணகிரி சும்மா இரு, சும்மா இரு என்று முருகன் கூற்று திருப்புகழில் கூறுகின்றார், திருவண்ணாமலை திருப்புகழில். அப்படி நீ எனக்கு உபதேசம் செய் உபதேசம் செய்தாய், அது மட்டுமல்ல உன்னுடைய பாதார விந்தங்களையும் எனக்கு கொடுத்து என்னை ஆட்கொண்டாய். அருணநகர் மிசை கருணையோடு அருளிய மௌன வசனமும் இருபெரு வச்சனமும் சரணமும் மறவேனே. மௌன வச்சனம், மௌனத்தில் பேச முடியுமா? பேசாமல் பேசி, தூங்காமல் தூங்கி, சுகமாக இருப்பது எக்காலம்? அதுபோல் இங்கே அந்த மௌன வசனம் கூறினார் முருகப்பெருமான் அருணகிரிநாத சுவாமிக்கு. அருணகிரி சும்மா இரு. அப்படி யானாக என்னை மறந்திருந்தேன், மறந்தேன், உடம்பை மறந்தேன், கரணங்களை மறந்தேன், சூக்ஷ்ம சரீரம் மறைந்தது, ஸ்தூல சரீரமும் மறைந்தது, மனம் அழிந்து விட்டு, அழியாது, உடம்பு இருக்கும் வரை மனம் அழியாது, இருந்தாலும் மனம் ஒடுங்கி விட்டது. அப்படிப்பட்ட அந்த நிலையில் இருப்பது என்ன? பரம்பொருள் தத்துவம். முருகன் முருகப்பெருமான் மட்டுமே எஞ்சியிருக்கின்ற அந்த முருக தத்துவம் மட்டுமே எஞ்சியிருக்கின்றது. அப்படிப்பட்ட நிலை, அதில் அதில் பேச்சுக்கோ செயலுக்கோ எந்த விதமான விஷயமும் இல்லை. அவர்கள் அப்படிப்பட்ட ஞானிகள் அடைய வேண்டிய விஷயம் எதுவும் இல்லை, அவர்கள் பண்ண வேண்டிய விஷயம் எதுவும் இல்லை, அவர்கள் இதற்கு மேல் எதுவும் கிடையாது. அப்படிப்பட்ட நிலை கந்தர் அனுபூதி கூறுகின்றார். ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிலத் தகுமோ. இதை கூற முடியுமா முருகா? யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாகி நிலை நின்றது தற்பரமே. யானாகிய என்னை விழுங்கி, யான் எனது அகங்காரம் மமக்காரம் அழிந்து, இந்த மனம் ஒடுங்கி, புத்தி அந்தக்கரணங்கள் எல்லாம் ஒடுங்கி, மனோமௌனம் வாக்மௌனம் காயமௌனம் எல்லாம் அடைந்து தானாகி நின்றது, தானாகி நின்றது. அங்கே பரம்பொருள் தத்துவம் மட்டுமே எஞ்சி இருக்கின்றது. தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே, திருமூலர் வாக்கு. இப்படிப்பட்ட தானாக இருக்கும் அந்த தற்பரத்தை எப்படி விவரிக்க கூட முடியும்? அப்படி அந்த நிலையில் என் உடம்பு இறந்து விட்டது, அங்கே இருப்பது தான் என்று அந்த தத்துவம், அது இரண்டற்ற ஒன்று. நீயும் நானுமாய் ஏகபோகமாய் இருக்கக்கூடிய அந்த நிலை, அதை விவரித்து கூறினார் அருணகிரிநாத சுவாமிகள். நாம் மீண்டும் கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து பார்க்க எல்லா வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமான் நமக்கு அருள் புரியட்டும். சொன் சொன்ன கிரௌஞ்சகிரி ஊடுருவ துளைத்தவைவேல் மன்ன கடம்பில் மலர் மாலை மார்ப மௌனத்தை உற்று நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிர்குணம் பூண்டு என்னை மறந்திருந்தேன் இறந்தே விட்டது என்னுடம்பே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டர் எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.